என்ன தடைகளை ஏற்படுத்தினாலும் இந்த விடயங்கள் வருடந்தோறும் நடைபெறுவது என்பதை தடுக்க முடியாது என்பதனை நன்கு அறிந்திருந்தாலும் கூட தங்களுடைய அரசியல் ஆதாயத்திற்காகவும் லாபத்திற்காகவும் இவ்வாறான விடயங்களை அவர்கள் கையில் எடுத்து அவ்வப்போது இவ்வாறான மிரட்டல்களை விடுவது வழக்கமாக்கி விட்டது என்பது தான் இந்த நேரத்தில் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. பல்கலைக்கழகத்தில் முள்ளிவாய்க்கால் நினைவு தூவி உடைக்கப்பட்ட விடயம், இவற்றையெல்லாம் நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். பல்கலைக்கழக மாணவர்கள் இவ்வாறான ஒரு விடயத்தை நினைவு கூறுகின்ற பொழுதுதான் அப்பொழுது அந்த பல்கலைக்கழக நினைவு தூவி உடைக்கப்பட்டது. தமிழ் மக்கள் தங்களுடைய உயிரிழந்த உறவினர்களை நினைவு கூறுவதற்கு இன்று நேற்று அல்ல, தொன்று தொட்டே இவ்வாறான பிரச்சனைகள் இலங்கை காவல்துறையினரால் அடக்குமுறையாக மேற்கொள்ளப்பட்டு வருவது எல்லோரும் அறிந்த விடயம். சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய செயலாளர் நாயகம் அங்கு செல்வது என்பது பல்வேறு ஊடகங்களிலும் செய்திகளாக வெளிவந்திருக்கின்றன. குறிப்பாக சிங்கள மக்கள் மத்தியிலும் இது பேசப்படுகின்ற ஒன்றாக இருக்கின்றது. தமிழ் மக்களை எப்பொழுதுமே ஒரு அச்ச உணர்வில் வைத்திருக்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தில் தான் இலங்கை அரசாங்கமும் அத்தோடு இலங்கை அரசாங்கத்தோடு சேர்ந்து இயங்குகின்ற அமைப்புகளும் செயற்பட்டு வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இலங்கையினுடைய கேந்திர முக்கியத்துவம் என்ற ஒரு நிலையை பயன்படுத்தி பல நாடுகளும் தங்களை தக்க வைத்துக் கொள்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டு வருவதைத்தான் கடந்த காலங்களில் பார்க்கின்றோம்.
கொலம்பியா வீடியோ இப்பொழுது அறிமுகப்படுத்துகின்றது ஹை ஸ்பீட் இன்டர்நெட். தங்கு தடையின்றி துரித கதியில் இணைய இணைப்பின் மூலம் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இடைவிடாமல் பார்த்து மகிழலாம். சீப்பான இன்டர்நெட் மூலம் இதுவரை சலிப்படைந்த உங்களுக்கு இதோ குறைந்த கட்டணத்தில் சூப்பர் ஃபாஸ்ட் இன்டர்நெட். பிரம்டனில் பல் சமூகத்தினர் மத்தியில் நன்மதிப்பை பெற்ற தமிழர் ஸ்தாபனம் கொலம்பியா வீடியோ. இலக்கம் 144 கெனடி ரோடு, சூட் 8, Brampton. 905-456-8433.
வணக்கம் நேயர்களே, மீண்டும் மற்றொரு செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினம் பேச போகின்றோம் என்னவென்றால், முள்ளிவாய்க்காலில் கஞ்சி வழங்கிய பெண்களை திருகோணமலையில் காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். இது போன்ற முக்கியமான தகவல்களை பெறுவதற்காக ராம்பிரசனை இணைத்துக் கொள்ள போன்றோம். வணக்கம் ராம்பிரசன்.
வணக்கம் சுதர்ஷினி, வணக்கம் நேயர்களே. உங்கள் அனைவரையும் மீண்டும் மற்றொரு செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
ஆமாம், மீண்டும் வரவேற்கின்றோம் உங்களை. முதலாவது கேள்வியாக, முள்ளிவாய்க்காலில் கஞ்சி வழங்கிய பெண்களை திருகோணமலையில் காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். இந்த கைது நடவடிக்கை மூலம் சொல்ல வருகின்ற செய்தி என்னவாக இருக்கும்?
ஆமாம், தமிழ் மக்கள் தங்களுடைய உயிரிழந்த உறவினர்களை நினைவு கூறுவதற்கு இன்று நேற்று அல்ல, தொன்று தொட்டே இவ்வாறான பிரச்சனைகள் இலங்கை காவல்துறையினரால் அடக்குமுறையாக மேற்கொள்ளப்பட்டு வருவது எல்லோரும் அறிந்த விடயம். இது தொடர்பாக பல்வேறு போராட்டங்கள், மனித உரிமை அமைப்புகளினுடைய கோரிக்கைகள் போன்றன உலக மட்டத்தில் பேசப்பட்டாலும் கூட இன்றும் அங்கே போர் ஓய்ந்த நிலையிலும் கூட இவ்வாறானவர்களை நினைவு கூறுவதற்கு தடை விதிக்கப்படுவது என்பது நிச்சயமாக அது அவர்களை நினைவு கூறுவதற்கான தடையாக பார்க்காமல் தமிழ் மக்களை எப்பொழுதுமே ஒரு அச்ச உணர்வில் வைத்திருக்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தில் தான் இலங்கை அரசாங்கமும் அத்தோடு இலங்கை அரசாங்கத்தோடு சேர்ந்து இயங்குகின்ற அமைப்புகளும் செயற்பட்டு வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக காவல்துறையை பொறுத்தவரையில் காவல்துறை குறிப்பாக இவ்வாறான போராட்டங்கள் இடம்பெறுகின்ற பொழுது அங்கே ஒரு சமாதான நிலையை தோற்றுவிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக, ஒரு பொறிமுறையாகத்தான் காவல்துறை உலக நாடுகள் பலவற்றிலும் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. மக்களுக்காகத்தான் காவல்துறை என்ற ரீதியில் பார்க்கின்ற பொழுது சட்ட ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கும் அதே நேரத்தில் மக்களுக்கு அவர்கள் தங்களுடைய சுதந்திரமான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கும் உறுதுணையாக இருக்க வேண்டிய ஒரு காவல்துறை தங்களுடைய உறவினரை நினைவு கூறுகின்ற ஒரு அமைதியான முறையில் நினைவு கூறுகின்ற மக்களை இவ்வாறு அடக்குமுறையினூடாக ஒரு அச்ச உணர்வில் வைத்திருப்பது என்பது நிச்சயமாக உலகினால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாக இருந்தாலும் கூட ஒவ்வொரு விடயமும் நடைபெறுகின்ற பொழுது இவ்வாறான பிரச்சனைகள் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருப்பதைத்தான் இலங்கையை பொறுத்தவரையில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. காவல்துறை முள்ளிவாய்க்கால் நினைவு ஏந்தலை நடத்துவதற்கு தடை உத்தரவை பெற்றிருக்கின்ற நிலையில்தான் இப்பொழுது மக்கள் அச்சமூட்டப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டவர்களை கைது செய்திருக்கின்றது காவல்துறை. ஆகவே எதிர்வரும் காலத்தில் இவ்வாறானவர்கள் காவல்துறை விடுகின்ற ஒரு கோரிக்கைக்கு அமைவாக தங்களை மாற்றிக்கொள்ளாது விட்டால் அவர்களும் கைது செய்யப்படுவார்கள் என்ற ஒரு விடயத்தை தான் காவல்துறை மக்கள் மத்தியில் விதைக்க முற்படுகின்றது. இதன் காரணமாக உண்மையில் இது ஒரு பொதுமக்கள் என்று பார்க்கின்ற பொழுது தங்களுடைய துயரங்களை வெளிக்காட்டக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகின்ற பொழுது மக்கள் இவற்றைக்கு அஞ்சி இதை செய்யாமல் தடுப்பதற்கோ அல்லது அவர்கள் செய்யாமல் விடுவதற்கோ முற்பட மாட்டார்கள். ஏனென்றால் ஒவ்வொருவருடைய மனதிலும் ஆழ பதிந்திருக்கின்ற கவலைகள், துயரங்கள், ஏற்கனவே இடம்பெற்ற அவர்களுக்கான அனுபவங்கள் என்பது இவ்வாறான நினைவு கூறல்களின் மூலமாகத்தான் அவர்களுடைய மனதை ஒரு ஆற்றுப்படுத்தக்கூடிய ஒரு நிலைக்கு இட்டுச் செல்லும். ஆகவே இவ்வாறான அடக்குமுறைகளை மேற்கொள்ளுகின்ற பொழுது அது தொடர்ந்து வருகின்ற காலத்தில் இதனை இன்னும் வீராப்போடு தாங்கள் செய்ய வேண்டும் என்ற ஒரு மன உறுதியைத்தான் மக்கள் மத்தியில் விதைக்குமே ஒழிய காவல்துறை நினைப்பது போன்று தடை உத்தரவை பெற்றவுடன் மக்கள் அடிபணிந்து ஓய்ந்து விடுவார்கள் என்ற நிலை இல்லை என்பதுதான் உண்மையான விடயம். சமகால நிலவரங்களை பார்க்கின்ற பொழுது சர்வதேச ரீதியில் இலங்கையினுடைய அந்த பொய் முகம் கிழிக்கப்படுகின்ற சூழலில் அவற்றை பொறுத்து கொள்ள முடியாத இலங்கை அரசாங்கம் இவ்வாறான விடயங்களை செய்ய வருகின்ற பொழுது மக்களை அடக்கி ஒடுக்க முற்படுவது என்பது கடந்த காலங்களிலும் நிகழ்ந்த விடயங்களாக இருக்கின்றது. குறிப்பாக மாவீரர் நாள் நிகழ்வுகள் மற்றும் பல்கலைக்கழகத்தில் முள்ளிவாய்க்கால் நினைவு தூவி உடைக்கப்பட்ட விடயம், இவற்றையெல்லாம் நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
பல்கலைக்கழக மாணவர்கள் இவ்வாறான ஒரு விடயத்தை நினைவு கூறுகின்ற பொழுதுதான் அப்பொழுது அந்த பல்கலைக்கழக நினைவு தூவி உடைக்கப்பட்டது. பின்னர் அந்த விடயம் அப்படியே கிடப்பில் போடப்பட்ட ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது. தொடர்ந்தும் அவர்கள் அவ்வாறான நிகழ்வுகளை பல்கலைக்கழக மட்டத்தில் செய்து கொண்டு வருவதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இப்பொழுது திரும்பி பார்க்கின்ற பொழுது ஏன் இவ்வாறான நிகழ்வுகள் நடைபெறுகின்ற பொழுது ஒரு குழப்பத்தை விளைவித்து அதனை ஒரு பேசு பொருளாக இலங்கை அரசாங்கம் மாற்றுகின்றது என்ற கேள்வி பலர் மத்தியிலும் எழுந்திருக்கின்றது. ஆனால் இலங்கை அரசாங்கம் சார்ந்த அமைப்புகள் அல்லது இலங்கை அரசாங்கத்தினுடைய குறிப்பிட்ட சிலர் இந்த விடயம் குறித்து நன்கு அறிந்திருக்கின்றார்கள். என்ன தடைகளை ஏற்படுத்தினாலும் இந்த விடயங்கள் வருடந்தோறும் நடைபெறுவது என்பதை தடுக்க முடியாது என்பதனை நன்கு அறிந்திருந்தாலும் கூட தங்களுடைய அரசியல் ஆதாயத்திற்காகவும் லாபத்திற்காகவும் இவ்வாறான விடயங்களை அவர்கள் கையில் எடுத்து அவ்வப்போது இவ்வாறான மிரட்டல்களை விடுவது வழக்கமாக்கி விட்டது என்பதுதான் இந்த நேரத்தில் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இம்முறையும் முள்ளிவாய்க்கால் நினைவு என்பது மிக சிறப்பாக நடைபெறப் போகின்றது. மக்கள் நினைவு கூறப் போகின்றார்கள், பெருமளவாக அதில் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த சூழலில் தான் இப்பொழுது இந்த விடயம் என்பது முதல் நாள் நிகழ்விலேயே இவ்வாறான பிரச்சனைகள் எழுந்திருக்கின்றன. அதே நேரத்தில் உலக மட்டத்தில் பார்க்கின்ற பொழுது இந்த முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை என்பது குறிப்பாக உலக நாடுகள் பலவற்றுக்கும் சொல்லப்படுகின்ற ஒரு செய்தியாக மாறிக்கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு தமிழர்களும் இந்த விடயத்தை தங்களுடைய கையில் எடுத்து செய்கின்ற பொழுது இந்த நிகழ்வினுடைய வீரியத்தன்மை எதிர்காலத்தில் இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய நியாயங்கள் என்பது தமிழ் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வழியை ஏற்படுத்தும் என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம்.
இவ்வாறு பெண்கள் கைது செய்யப்பட்டு வரும் நிலையில் 18ஆம் தேதி முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தில் சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் ஆக்னேஷ் ஹல்மாட் வந்து கலந்து கொள்ள இருக்கின்றார். இது இலங்கை அரசிற்கு எவ்வாறான விளைவுகளை ஏற்படுத்தும் என்று நினைக்கின்றீர்கள்?
ஆமாம், சர்வதேச மன்னிப்பு சபையை பொறுத்தவரையில் இலங்கையில் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் தொடர்பாகவும் அதே நேரத்தில் மனித உரிமை மீறல்கள் தொடர்பாகவும் பல விடயங்களை அறிக்கையிடல் ஊடாக உலக நாடுகளுக்கு கொடுத்திருக்கின்றது. குறிப்பாக ஐக்கிய நாடுகள் சபையில் இலங்கை தொடர்பான பல்வேறு பிரச்சனைகளை அது வெளிக்கொண்டு வந்து இருக்கின்றது என்பது ஆவணப்படுத்தப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. ஆகவே சர்வதேச மன்னிப்பு சபை என்பது உலக நாடுகள் பலவற்றிலும் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அமைப்பாக இருக்கின்ற சூழலில் இவ்வாறான ஒரு பிரதிநிதி, அதுவும் அதனுடைய செயலாளர் நாயகம் இலங்கையினுடைய முள்ளிவாய்க்கால் தொடர்பாக ஏற்கனவே பல ஆவணங்களை சேகரித்து அதனை புள்ளி விபர அடிப்படையில் வெளியிட்டிருக்கின்ற ஒரு அமைப்பு என்ற ரீதியிலும் சரி, இந்த விடயத்தில் நேரடியாக கலந்து கொள்வது என்பது தமிழ் மக்கள் இதுவரை போராடிய போராட்டத்திற்கு கிடைத்த ஒரு சர்வதேச அங்கீகாரமாக கூட பார்க்கலாம். சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய ஆவணப்படுத்தல்கள் உலக நாடுகளினால் எவ்வாறு ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன என்றது ஒரு புறம் இருக்க, ஆனால் இவ்வாறான விடயங்கள் தமிழ் மக்களால் ஆவணப்படுத்தப்பட முடியாத ஒரு சூழல் காணப்படுகின்ற நிலையில் இவ்வாறான சர்வதேச அங்கீகாரம் பெற்ற ஒரு அமைப்பினூடாக வெளிக்கொண்டு வந்திருப்பது என்பது நிச்சயமாக தமிழர்களுக்கு ஒரு வலு சேர்க்கின்ற ஒரு விடயமாக இருந்தாலும் கூட, ஒவ்வொரு தமிழரும் இந்த முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையில் பாதிக்கப்பட்டிருப்பார்கள். அவர்களுடைய உறவினர்களோ அல்லது நண்பர்களோ அல்லது அவர்களோடு கல்வி கற்றவர்களோ பாதிக்கப்பட்டிருக்கின்ற பொழுது அவர்கள் தங்களுடைய சொந்த கதையை இவ்வாறு சர்வதேசத்துக்கு கொண்டு வர வேண்டிய ஒரு நிலையும் இருக்கின்றது. சில அமைப்புகள் இப்பொழுது எத்தனை பேர் இறந்திருக்கின்றார்கள் என்ற கணக்கெடுப்பை மேற்கொள்ளக்கூடிய ஒரு நிலைக்கு வந்திருக்கின்றன. அது உரிய முறையில் ஆவணப்படுத்தப்பட வேண்டிய ஒரு கடப்பாடும் இருக்கின்றது. இன்றைக்கு 15 வருடங்கள் கடக்கின்ற இந்த சூழலில் கூட எத்தனை பேர் இறந்தார்கள் என்பதற்கு இறந்தவர்களுடைய பக்கத்தில் இருக்கின்ற நியாயங்களை கூறக்கூடிய வகையில் தமிழினம் இல்லை என்ற ஒரு கசப்பான உண்மை இருக்கின்றது. ஆகவே ஆவணப்படுத்தல் என்ற ஒரு விடயம் என்பது தமிழ் இனத்தை பொறுத்தவரையில் மிக மிக ஒரு மலினப்பட்டு போயிருக்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. விடுதலை புலிகள் காலப்பகுதியில் ஆவணப்படுத்தல் என்பது எவ்வாறு இருந்தது, கோப்புகள் எவ்வாறு பராமரிக்கப்பட்டன, குறிப்பாக ஒளிப்பதிவு காட்சிகள் மற்றும் தமிழர்களுக்கு இடம்பெற்ற மிக முக்கியமான நிகழ்வுகளுடைய தொகுப்புகள் போன்றவையெல்லாம் ஆவணப்படுத்தப்பட்டு ஆவண காப்பகத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்த ஒரு சூழல் காணப்பட்டது. பின்னர் போர் இடம்பெற்ற காலப்பகுதியில் கூட பல்வேறு காணொளி தொகுப்புகள் இணைய வாயிலாக வெளிநாடுகளுக்கு அனுப்பப்பட்டிருந்தன. ஆனால் அவை கூட இன்று சிதறுண்டு போய் இருக்கின்ற ஒரு சூழல் தான் காணப்படுகின்றது. ஏனென்றால் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட ரீதியில் சேகரித்த தகவல்கள் என்பது இன்று அவர்களுக்குள்ளேயே முடங்கி போயிருக்கின்ற ஒரு நிலை காணப்படுகின்ற சூழலில் இந்த ஆவணப்படுத்தல் என்பது மிக முக்கியமானது. அந்த வகையில் இவ்வாறான அமைப்புகள், மனிதநேய அமைப்புகளின் ஊடாக வெளிவருகின்ற தகவல்கள் தான் இன்று தமிழர்களுக்கு எஞ்சி இருக்கின்ற ஆவணப்படுத்தல்களாக இருக்கின்றன. ஆகவே அவற்றையும் சேகரித்து வைக்க வேண்டிய ஒரு நிலையில் தமிழ் இனம் இருக்கின்றது. ஆனால் ஒரு பொதுவான கட்டமைப்பினூடாக இவ்வாறான விடயங்களை சேகரித்து வைத்து அதனை சர்வதேச மன்றத்தில் பாரப்படுத்துகின்ற பொழுது அதற்கான வீரியம் என்பது அதிகமாக இருக்கும். இப்பொழுது சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய செயலாளர் நாயகம் இந்த may 18 நிகழ்வில் கலந்து கொள்ள இருக்கின்றார். அதுவும் குறிப்பாக இவ்வாறு படுகொலை செய்யப்பட்ட இடத்தில் அவர் சென்று பார்வையிட இருக்கின்றார் என்பது நிச்சயமாக ஒரு வரவேற்கத்தக்க விடயமாக இருக்கின்றது. இதன் மூலமாக சர்வதேசத்திற்கு பல்வேறு செய்திகளை சொல்லக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக இவ்வாறான ஒரு பிரபலம் மிக்க ஒருவர், பிரான்ஸ் நாட்டை சொந்த இடமாக கொண்ட ஒருவர் இவ்வாறு முள்ளிவாய்க்காலுக்கு சென்று தாங்கள் ஏற்கனவே ஆவணப்படுத்தி இருக்கின்ற விடயங்களையும் அங்கு ஏற்கனவே போரினால் பாதிக்கப்பட்டவர்களிடமிருந்து நேரடி தகவல்களை பெறுகின்ற பொழுதும் அதில் கூடுதலான விடயங்களை அவர் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்பது மிக முக்கியமான விடயம். இந்த விடயங்கள் கூட நீங்கள் முன்னர் குறிப்பிட்டது போன்று மக்கள் மத்தியில் ஒரு அடக்குமுறையை மேற்கொள்வதற்கான ஒரு ஏது நிலையை இலங்கை அரசாங்க தரப்புக்கு ஏற்படுத்தி இருக்கும் என்று நம்பலாம். ஏனென்றால் இதுவரை காலமும் இவ்வாறான சர்வதேச பிரதிகள் செல்லுகின்ற பொழுது அந்த விடயம் என்பது பெரிதுபடுத்தப்பட்டதாக இல்லை. ஆனால் இப்பொழுது சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய செயலாளர் நாயகம் அங்கு செல்வது என்பது பல்வேறு ஊடகங்களிலும் செய்திகளாக வெளிவந்திருக்கின்றன. குறிப்பாக சிங்கள மக்கள் மத்தியிலும் இது பேசப்படுகின்ற ஒன்றாக இருக்கின்றது. இவ்வாறான நிலையில் தான் இந்த அறகலைய போராட்டம் நடைபெற்ற பொழுது கூட முள்ளிவாய்க்கால் நினைவு ஏந்தல் என்பது அங்கே நடைபெற்றிருந்ததை நாங்கள் மறக்க முடியாது. ஆகவே சிங்கள மக்கள் மத்தியிலும் இந்த விடயம் என்பது நன்கு அறியப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்ற பொழுது, அப்பொழுது எதிர்ப்பு காட்டாத சிங்கள மக்கள் இப்பொழுது அதற்கு எதிர்ப்பு காட்டுவார்கள் என்று கூறப்படுவதில் கூட ஒரு பொய் நிலைதான் காணப்படுகின்றது. இவ்வாறான விடயங்கள் ஒரு பிம்பமாக கட்டியமைக்கப்பட்டு மக்கள் மத்தியில் விதைக்கின்ற ஒரு நடவடிக்கையாக இருக்கலாம். ஆகவே சர்வதேச ரீதியில் இவ்வாறான பிரபலமானவர்கள் செல்லுகின்ற பொழுது இந்த விடயம் என்பது நிச்சயமாக இலங்கை அரசாங்கத்திற்கு ஒரு தலையீடியாக மாறப்போகின்றது. ஏற்கனவே சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லப்பட போகின்ற இந்த விடயங்கள் என்பது இவ்வாறு ஐக்கிய நாடுகள் சபையில் ஏற்கனவே ஆவணப்படுத்தப்பட்டிருக்கின்ற நிகழ்வுகள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக சேருகின்ற பொழுது அதற்கான விடயம் என்பது மிக வீரியமிக்கதாக மாறும். காசாவில் இடம்பெறுகின்ற போர் தொடர்பாக ஏற்கனவே பல்வேறு ஆவணப்படுத்தல்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. குறிப்பாக தென்னாப்பிரிக்கா முன்னெடுத்த இந்த சர்வதேச நீதிமன்றத்திற்கு அந்த விடயத்தை கொண்டு செல்ல முற்படுகின்ற பொழுது அவர்கள் கூடுதலாக பத்திரிகையாளர்கள் எவ்வாறான தகவல்களை சேகரித்து வைத்திருந்தார்கள் என்ற விடயத்தை தான் உன்னிப்பாக அவதானித்தார்கள். குறிப்பாக ஆஸ்திரேலிய ஊடகம் ஒன்றில் பணியாற்றுகின்ற பத்திரிகையாளர்கள் அங்கே நேரே சென்று தகவலை சேகரித்து வைத்திருந்த பொழுது அதில் என்னென்ன விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருந்தன என்பதை குறிப்பாக சர்வதேச நீதிமன்றம் ஆராய்ந்து அதற்கான முடிவை அறிவித்திருந்தது. ஆகவே இவ்வாறான பத்திரிகையாளர்களுடைய பணி கூட மிக முக்கியமானது. போர் இடம்பெற்ற கால பகுதியில் பத்திரிகையாளர்களாக கடமையாற்றியவர்கள் எவ்வாறான செய்திகளை வெளியுலகு கொடுத்திருந்தார்கள், அவை தனிப்பட்ட ரீதியில் இருந்தால் அவற்றையும் சேகரித்து இவ்வாறான ஆவணப்படுத்தல்கள் மேற்கொள்ளப்படுவது என்பது இன்றைய காலத்தின் தேவையாக இருக்கின்றது. 15 வருடங்கள் என்பது ஒரு நீண்ட காலமாக ஒன்றுமே செய்யாத ஒரு நிலைக்கு இட்டு சென்றிருக்கின்றது என்பதுதான் மிக முக்கியமானது. அவ்வப்போது சில விடயங்களை முன்னெடுத்தாலும் கூட ஒரு காத்திரமான நடவடிக்கை என்பது தமிழர் தரப்பாலும் மேற்கொள்ளப்படவில்லை என்ற ஒரு கசப்பான விடயத்தை இந்த நேரத்தில் சொல்ல வேண்டும். ஆகவே தமிழர்களுடைய பின்னடைவுக்கு காரணமாக இருக்கின்ற விடயங்கள் என்று பார்க்கின்ற பொழுது இவ்வாறான விடயங்களிலும் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டிய ஒரு நிலைக்குத்தான் தமிழினம் தள்ளப்பட்டிருக்கின்றது. ஆகவே விட்ட தவறுகள் அல்லது செய்ய தவறிய விடயங்களை கூடுதலாக கவனத்தில் எடுத்து இந்த விடயங்களை நாங்கள் செய்கின்ற பொழுது அதுவும் இந்த நீதி வேண்டி போராடுகின்றவர்களுக்கு வலு சேர்க்கின்ற விடயங்களாக மாறும். சில முன்னெடுப்புகள் கையெழுத்து வேட்டை போன்ற விடயங்கள் ஏற்கனவே செய்யப்பட்டாலும் கூட, ஆனால் அது உரிய இலக்கதை அடைந்ததா என்று கேட்டால் அது இல்லை என்று கூற வேண்டும். ஏனென்றால் இடைநடுவே அவை தொடங்கப்பட்டு விடுபடுகின்ற ஒரு விடயமாகத்தான் மாறியிருக்கின்றது. ஆகவே ஒரு தொடர்ச்சியான நிலை என்பது இந்த விடயங்களில் இல்லை என்ற விடயத்தை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அவ்வளவு பாதிக்கப்பட்ட மக்கள் இருந்தாலும் கூட அதனால் ஒரு பலனை அடைய முடியாத ஒரு சூழல் தான் காணப்படுகின்றது. அது ஒரு கசப்பான விடயமாகவும் தமிழினத்தின் எழ முடியாத ஒரு நிலைக்கு காரணமாக இருக்கின்ற விடயமும் இந்த விடயமாக இருக்கலாம். ஆனால் இப்பொழுது இந்த சர்வதேச ரீதியில் நன்கு அறியப்பட்டவரான சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய செயலாளர் நாயகம் முள்ளிவாய்க்காலுக்கு செல்லுகின்ற பொழுது சில விடயங்களை அவர் நேரில் அறிந்து அதனையும் உலகுக்கு கொண்டு சேர்க்க வேண்டிய நிலையில் அவர் இருக்கின்றார். நிச்சயமாக அவர் செய்வார் என்ற எதிர்பார்ப்பு பலரிடமும் இருக்கின்றது.
நன்றி அந்த தகவலுக்கு. அடுத்ததாக ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பாக பேசப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் வந்து ரா சம்பந்தன் வந்து சொல்லியிருக்கின்றார், இது தொடர்பான முடிவை எடுப்பதற்கு அவசரப்பட தேவையில்லை அப்படி சொல்லி ஒரு கருத்தை அவர் வந்து வெளியிட்டிருக்கின்றார். இது தொடர்பாக நீங்கள் என்ன சொல்ல விரும்புகின்றீர்கள்?
ஆமாம், 19ஆம் தேதி கூட்டம் நடைபெற இருக்கின்றது. ஏற்கனவே அந்த முதலில் நடைபெற்ற கூட்டத்தில் இந்த பொது வேட்பாளரை அறிவிப்பது தொடர்பாக தங்களுடைய தரப்பு சிந்திப்பதற்கு அல்லது அது தொடர்பான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு கால அவகாசம் கோரியிருந்தார்கள். அந்த கால அவகாசமும் குறிப்பிட்ட அளவில் வழங்கப்பட்டிருக்கின்ற சூழலில் தான் இப்பொழுது அந்த கட்சிக்குள் இருக்கின்ற பிரதிநிதிகளிடையே சில கருத்து முரண்பாடுகள் இருக்கின்றன. சிலர் அதனை ஏற்றுக்கொள்கிறார்கள், சிலர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதே நேரத்தில் கட்சி எடுக்கின்ற தீர்மானத்திற்கு அமைய தாங்கள் செயற்படுவோம் என்று ஒரு சிலர் தெரிவிக்கின்ற ஒரு நிலையும் இருக்கின்றது. இந்த நிலையில் இரா சம்பந்தன் அவர்கள் தெரிவித்திருக்கின்ற இந்த விடயம் என்பது நிச்சயமாக பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பாக சிந்திக்கின்றவர்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு விடயமாகத்தான் இருக்கும். அது சாத்தியமாக்குகிறதோ இல்லையோ, ஆனால் ஒரு முனைப்போடு ஒரு விடயத்தை அணுகுகின்ற பொழுது அதனுடைய சாதக பாதக தன்மைகளை ஆராய்ந்து முடிவெடுப்பது என்பது வரவேற்கத்தக்க விடயமாகத்தான் இருக்க வேண்டும். ஆனால் எடுத்த எடுப்பிலேயே இந்த விடயம் என்பது இப்பொழுது செய்ய வேண்டிய தேவை இல்லை என்ற ரீதியில் கருத்துக்களை தெரிவிக்கின்ற பொழுது எதிர்காலத்தில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் என்ன என்பது தொடர்பாக சிந்திக்கின்ற ஒரு நிலையே அப்படியே ஸ்தம்பிதமடைய செய்கின்ற ஒரு நிலைக்குத்தான் இட்டு செல்லும். ஆகவே இந்த கருத்தை அவர் வைத்திருப்பதற்கான காரணம் என்ன என்று தெரியாவிட்டாலும் கூட நிச்சயமாக இந்த விடயம் தொடர்பான சாதக பாதகங்களை ஆராய்ந்து அதில் ஒரு முடிவை எடுப்பது என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. குறிப்பாக தென்னிலங்கைக்கு பயந்து கொண்டு அல்லது தென்னிலங்கையில் இருப்பவர்கள் என்ன நினைப்பார்களோ என்ற ஒரு விடயத்திற்காக இவ்வாறான விடயங்களை பேசுவதோ அல்லது கட்சிக்குள் இது தொடர்பான விடயங்களை பரிமாறிக்கொள்வதிலோ தடங்களை ஏற்படுத்துகின்ற பொழுது இந்த விடயம் என்பது பேசப்படாமலேயே போய்விடக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் இருக்கின்றது. ஆனால் இதனால் ஏற்படக்கூடிய சாதக பாதகங்களை ஆராய்கின்ற பொழுது எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய நன்மை அல்லது தீமை என்ற இரண்டு விடயங்களை அறிந்து வைத்திருக்கின்ற பொழுது அதற்கேற்றால் போல் தங்களுடைய இலக்குகளை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். ஆனால் ஒரு மூத்த அரசியல்வாதியாக இருக்கின்ற இரா சம்பந்தன் அவர்கள் இந்த விடயத்தை இப்பொழுது செய்ய தேவையில்லை என்று காலம் தாழ்த்தினால் அப்பொழுது ஒரு முடிவை எடுக்கின்ற பொழுது இந்த விடயம் செய்யப்பட வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது அது காலங்கடந்த ஒரு விடயமாக மாறிவிடக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. ஏனென்றால் ஜனாதிபதி தேர்தல் சில மாதங்களில் நடைபெறப் போகின்ற சூழ்நிலையில் அதற்கு தங்களை தயார்படுத்த வேண்டிய ஒரு நிலையில் இருக்கின்றது. அல்லது இந்த விடயத்தை சிந்திக்காமல் அப்படியே விட்டால் அடுத்த மாற்று ஏற்பாடு என்ன என்றதற்கான ஒரு திட்டம் கூட அவரிடம் இருப்பதாக தெரியவில்லை. ஆகவே இந்த விடயங்களை வெளிப்படையாக இவ்வாறான கருத்துக்களை தெரிவித்து உதாசீனம் செய்வதை காட்டிலும் இது தொடர்பான கலந்துரையாடல்களை மேற்கொண்டு குறிப்பாக மக்கள் மத்தியிலும் இது தொடர்பாக இவ்வாறான அரசியல்வாதிகள் பேசுகின்ற பொழுது அதனுடைய சாதக பாதக தன்மைகளை எல்லோரும் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதன் பின்னர் ஒரு தீர்க்கமான முடிவை அனைவரும் கூடி எடுக்கின்ற பொழுது அந்த முடிவு என்பது ஒரு காத்திரமான முடிவாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றன. ஆனால் என்ன காரணத்திற்காக அவர் இந்த விடயத்தை கூறியிருக்கின்றார் என்று பார்க்கின்ற பொழுது இந்த விடயத்தை அப்படியே புறந்தள்ள வேண்டும் என்று நினைத்து இந்த கருத்துக்களை கூறியிருப்பது போன்றுதான் தென்படுகின்றது. ஆனால் அதனால் ஏற்படக்கூடிய பாதகத்தன்மைகளும் இல்லாமல் இல்லை என்பதனை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்ளலாம்.
இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தல், அதாவது இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் வந்து சர்வதேசத்தினுடைய பார்வை வந்து அதிகமாக இருப்பதாகவும், குறிப்பாக சில நாடுகள் தங்களுக்கு சார்பான வேட்பாளர்களை இறக்குவதற்கு முற்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதில் குறிப்பாக இந்தியா, அமெரிக்கா ஆகிய இரண்டு நாடுகளும் தங்களுடைய விருப்பு வேட்பாளர்களை அறிவிப்பதற்கு பின்புலத்தில் இருந்து செயற்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இது குறித்து உங்களுடைய பார்வை எவ்வாறாக இருக்க போகிறது?
ஆமாம், ஜனாதிபதி தேர்தல் என்பது இலங்கையை மையப்படுத்தி நடைபெறுகின்ற பொழுது சர்வதேச நாடுகளில் குறிப்பாக அமெரிக்கா, இந்தியா போன்ற நாடுகளுடைய பிரசன்னம் என்பது அதிகமாக இருக்கும். காரணம், அவர்களுக்கு இலங்கையினுடைய செல்வாக்கு என்பது மிக முக்கியமாக தேவைப்படுகின்ற ஒன்று. இலங்கையினுடைய கேந்திர முக்கியத்துவம் என்ற ஒரு நிலையை பயன்படுத்தி பல நாடுகளும் தங்களை தக்க வைத்துக் கொள்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டு வருவதைத்தான் கடந்த காலங்களில் பார்க்கின்றோம். அதுதான் சீனா, இந்தியா, இலங்கை இந்த மூன்று நாடுகளும் அமெரிக்கா இந்த நாடுகளினுடைய பிரச்சனையை ஒவ்வொரு நாடுகளும் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துகின்ற ஒரு நிலையை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் சீனாவை கையாள்வதற்கு இவ்வாறான நாடுகளில் இந்தியாவும் அமெரிக்காவும் தங்களை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றன. அதற்கு ஏற்றாற்போல் தங்களுடைய அணுகுமுறைகளை மாற்றிக் கொண்டிருக்கின்ற ஒரு சூழலில் இலங்கை ஒரு சின்ன நாடாக இருந்தாலும் கூட பல்வேறு சிக்கல்களை பொருளாதார ரீதியில் முகம் கொடுத்தாலும் கூட இலங்கை தன்னால் இயன்ற வரைக்கும் இந்த நாடுகளை பயன்படுத்துகின்ற ஒரு சூழலும் காணப்படுகின்றது. ஏனென்றால் இப்பொழுது அமெரிக்காவை கையாளக்கூடிய ஒரு நாடாக கூட இலங்கை மாறியிருக்கின்றது என்றுதான் சொல்லலாம். ஏனென்றால் இப்பொழுது பல்வேறு அழுத்தங்கள் கொடுத்தாலும் கூட அந்த அழுத்தங்களுக்கு செவிசாய்ப்பது போன்று இலங்கை நடிக்கின்றதை ஒழிய தன்னுடைய விட்டுக் கொடுப்பை விட்டு விலகக்கூடிய ஒரு சூழலில் இல்லை என்பதைதான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. என்றால் ஒரு காலத்தில் கூறினார்கள், சீனாவிடம் இலங்கை மண்டியிட்டு விட்டது, மஹிந்த ராஜபக்ச அப்படியே தாரை வார்த்தி கொடுத்து விட்டார் என்று. உண்மையில் சீனாவிடம் மஹிந்த ராஜபக்ச பல்வேறு உதவிகளை பெற்று கடன்களை பெற்றாலும் கூட அந்த நிலையையும் அடுத்தடுத்து வருகின்ற காலப்பகுதியில் அவர்கள் கையாளக்கூடிய ஒரு நிலைதான் காணப்படுகின்றது. அண்மையில் இந்த சர்வதேச நாணய நிதியத்தினுடைய கடன் என்பது பெறப்பட்ட விதத்தில் கூட அதனை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இலங்கை ஒரு செல்வ செழிப்பு மிக்க நாடாக மாற வேண்டும் என்ற ஒரு விருப்பம் இருந்தாலும் கூட இந்த நாட்டை ஒரு கடனின் பிடியில் வைத்திருப்பதற்கு தான் உண்மையில் எல்லா நாடுகளுமே விரும்பிக் கொண்டிருக்கின்றன. அப்பொழுதுதான் தாங்கள் நினைத்தவற்றை சாதிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு இலங்கையை கொண்டு வரலாம் என்று அவர்கள் எண்ணுகின்றார்கள். இதற்காகத்தான் அவர்கள் கேட்பதற்கு முன்னரே முண்டி அடித்துக் கொண்டு ஒவ்வொரு நாடும் உதவி செய்கின்ற ஒரு நிலை காணப்படுகின்றது. மனிதாபிமான உதவி என்ற ரீதியில் வழங்கப்படுகின்ற உதவி ஒருபுறம் இருக்க, பொருளாதார கட்டமைப்புகளை மீள் கட்டமைப்பு செய்யக்கூடிய வழிவகைகளை பல்வேறு நாடுகளும் தொடர்ந்து செய்து வந்து வருகின்றன. இப்பொழுது இந்த ஜனாதிபதி தேர்தல் என்ற விடயத்தை பார்க்கின்ற பொழுது இம்முறை குறிப்பாக பொதுஜன பெரமுன, தேசிய மக்கள் சக்தி மற்றும் சஜித் பிரேமதாசவினுடைய ஐக்கிய மக்கள் சக்தி ஆகியன கடும் போட்டியாக விளங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற நிலையில் இதனை எவ்வாறு கையாள வேண்டும் என்ற சூழ்நிலையில் இந்த நாடுகள் இப்பொழுது களமிறங்கி இருக்கின்றன. அதன் அடிப்படையில் தான் இப்பொழுது இந்த விடயங்கள் பேசப்பட்டு வருகின்றன. குறிப்பாக தங்களுக்கு சார்பான ஒரு ஜனாதிபதியை அவர்கள் இந்த தேர்தலில் நிலைநிறுத்தினால் எதிர்காலத்தில் இலங்கையை கையாள்வது என்பது மிக இலகுவான விடயமாக இருக்கும். இப்பொழுது இந்தியாவும் அமெரிக்காவும் பல விடயங்களில் இந்த விடயங்களில் கூட்டு சேர்ந்து செயற்பட்டாலும் இந்த ஜனாதிபதி தேர்வு என்ற முறையில் பார்க்கின்ற பொழுது அவர்களுக்குள்ளும் சில வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் ரணில் விக்ரமசிங்க தான் வர வேண்டும் என்ற ஒரு நிலையில் தங்களுடைய அணுகுமுறைகளை மாற்றிக் கொண்டிருப்பதை பார்க்கலாம். ஆனால் இந்தியாவை பொறுத்தவரையில் ரணிலை பெரிதாக விரும்பவில்லை போன்ற ஒரு தோற்றப்பாடுதான் இப்பொழுது காணப்படுகின்றது. அந்த சூழலில் பார்க்கின்ற பொழுது இப்பொழுது இந்த ஜனாதிபதி தேர்தல் நெருங்க நெருங்க அமெரிக்காவினுடைய தலையீடும் கூடுதலாக இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஜூலி சங் அவர்களுடைய இந்த பிரசன்னத்தை மாற்றி இப்பொழுது புதிதாக எலிசபெத் என்ற ஒருவரை அவர்கள் நியமித்திருக்கின்றார்கள். அவரும் இப்பொழுது இந்த இலங்கையினுடனான பொருளாதார கட்டமைப்பை விருத்தி செய்யக்கூடிய வகையில் பல்வேறு முதலீடுகளை அமெரிக்கா செய்யும் என்ற ஒரு கருத்தை இப்பொழுது வெளியிட்டிருக்கின்றார். ஆகவே இப்பொழுது நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த தருவாயில் டொனால்ட் லூ என்பவர் அமெரிக்க ராஜாங்க செயலாளர், அவர் இலங்கையில் தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டு பல பிரதிநிதிகளையும் சந்தித்துக் கொண்டிருக்கின்றார். இதே நேரத்தில் அமெரிக்கா இவ்வாறான அணுகுமுறைகளை மேற்கொள்ளுகின்ற பொழுது மறுமுறையில் பார்க்கின்ற பொழுது அனுரகுமார திசாநாயக்கவை பல நாடுகளினுடைய பிரதிநிதிகளும் சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக ஜனாதிபதி தேர்தலில் தெரிவு செய்யப்பட்டால் அவரிடம் இருக்கின்ற விடயங்கள் என்ன என்ன என்பதனை ஆராய்ந்து பார்ப்பதற்கான ஒரு பேச்சுவார்த்தையாக, கலந்துரையாடலாக இப்பொழுது கொழும்பில் நடைபெறுகின்ற சந்திப்புகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக தென்னாப்பிரிக்கா தூதுவர், சுவிட்சர்லாந்தினுடைய தூதுவர், இதை தவிர இன்னும் பல நாடுகளுடைய தூதுவர்கள் அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து பேசுகின்றார்.
பேசுகின்றார்கள். அதே நேரத்தில் அவருடைய வெளிநாட்டு பயணத்தில் கூட பல விடயங்கள் இப்பொழுது பேசப்பட்டு வருவதையும் பார்க்கலாம். குறிப்பாக அவருடைய இந்த பயணங்கள் ஆரம்பிப்பதற்கு முன்னர் முதல் தடவையாக அவர் இந்தியாவுக்கு சென்று அங்கே பிரதமர் மோடி உட்பட்ட பல தலைவர்களையும் சந்தித்திருந்தார். ஆகவே இப்பொழுது இலங்கையினுடைய இந்த ஜனாதிபதி தேர்தலில் யார் செல்வாக்கு செலுத்துகின்றார்கள் என்பதனை அறிந்து இந்த பிரதிநிதிகள் கூடுதலாக தங்களுடைய சந்திப்புகளை மேற்கொண்டு வருவதை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தலில் கூடுதலான அக்கறை கொண்டவர்களாக இவ்வாறான நாடுகளை சார்ந்தவர்கள் இருக்கின்றார்கள். அதன் மூலமாக அவர்கள் சில விடயங்களை நடத்த முற்படுகின்றார்கள் என்பதனை வெளிப்படையாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் இந்த தேர்தலில் மக்களுடைய மனங்களில் யார் இடம் பிடித்திருக்கின்றார் என்பதற்கு இந்த நாடுகளுடைய தலையீடுகள் எவ்வாறு தேர்தலில் செல்வாக்கு செலுத்தும் என்பதனையும் இங்கே நாங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த தேர்தலில் தாங்கள் விரும்புகின்ற வேட்பாளர் களமிறங்குகின்ற பொழுது அதற்கு நிதியுதவி ரீதியாகவும் சமூக வலைத்தளங்களின் ஊடான பிரச்சார நடவடிக்கைகளிலும் இதே நேரத்தில் வேறு இன்னொரு என்ன உத்திகளின் ஊடாகவும், குறிப்பாக இப்பொழுது AI தொழில்நுட்பம் போன்ற விடயங்கள் தேர்தலில் கூடுதலாக பயன்படுத்தப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவ்வாறான தொழில்நுட்பங்கள் இருந்தால் தாங்கள் விரும்புகின்றவர்களை அவ்வாறான கட்சிகளுக்கு உதவியினூடாக வழங்குவதனூடாக அவர்களை இந்த வேட்பாளர் தேர்வில் வெற்றி பெறச் செய்கின்ற முயற்சிகள் கூட இடம்பெறக்கூடும். அதற்கான நடவடிக்கைகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகத்தான் தெரிவிக்கப்படுகின்றது. ஆகவே சர்வதேச பிரதிநிதிகளை மிக முக்கியமாக பல தலைவர்கள் தொடர்ந்து சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதனுடைய வெளிப்பாடு என்ன என்று பார்க்கின்ற பொழுது ஜனாதிபதி தேர்தலில் தாங்கள் விரும்புகின்ற ஒருவரை கொண்டு வருவதற்கு இந்த நாடுகள் முற்படுகின்றன என்பதனை வெளிப்படையாக பார்வையிடக்கூடியதாக இருக்கின்றது.
நன்றி. அந்த கேள்வி இன்றைய நிகழ்ச்சியின் நிறைவு கேள்வியாக அமைந்தது. நன்றி ராம்பிரசன், உங்களுடைய தகவல்களுக்கு கருத்துக்களுக்கு மீண்டும் ஒரு பொழுதில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி சுதர்ஷினி, நன்றி நேயர்களே. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
CMR YouTube சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது CMR YouTube channel. CMR என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.